ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் இவனை எப்பயுமே கூப்பிட மாட்டேன். இப்போ தான் உள்ளே விட்டுருக்கேன். நாங்கள் பாருங்கள், இந்த டப்பா இப்போ என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், அது அவனுடைய ஸ்நாக்ஸ் டப்பா. பாருங்கள் என்ன பாடுபடுத்துகிறான் பாருங்க. டேய் டேய் டேய், இங்கே வா, இங்கே பாரு, ஹாய் சொல்லு. இங்கே பா, கடிக்கக்கூடாது. ரொம்ப சேட்டை பண்ணுறான். எங்கிட்ட ரோசியை பாருங்க, அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. ரோசி அழகாக உட்காந்துருக்கு. மியூசிக் கொடுக்காதீங்க. ரோஸ் சேட்டை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேட்டை. எடுத்துருங்க எடுத்துருங்க.